அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்பான சகோதரர்களே, மிகப்பெரிய மழை வெள்ளம் பாதிப்புகளுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்து கொண்டிருக்கிறோம். சில சகோதரர்கள் இன்றைக்கும் மீள முடியாமல் என்ன செய்வது என்று கையேறுபட்ட நிலையிலே வேதனையோடு இருக்கிறார்கள். அவர்கள் அத்துணை பேருக்கும் அல்லாஹ் அருள் செய்யட்டும். அன்பான சகோதரர்களே, இந்த மழை வெள்ளம் நமக்கு நிறைய பாதிப்புகளை இந்த சமூகத்திலே ஏற்படுத்திவிட்டது. சொல்வதாக இருந்தால் நிறைய சகோதரர்கள் தங்களுடைய வீடுகளிலே தண்ணீர் புகுந்து வீட்டில் உள்ள எல்லா பொருட்களும் சேதமடைந்த சூழலிலே இருக்கிறார்கள். இன்னும் சில சகோதரர்கள் வீடுகளை பாதுகாத்து விட்டார்கள், கடைகளை பாதுகாக்க முடியாமல் வியாபார ஸ்தலங்களில் உள்ள எல்லா பொருட்களையும் இழந்த நிலையிலே நிற்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். பலர் வாகனங்களை இழந்து நிற்கிறார்கள். இதை தாண்டி சொல்வதாக இருந்தால் அரசாங்கம் மிகப்பெரிய அளவிலே இதிலே பாதிக்கப்பட்டிருக்கிறது. மக்களுடைய வரிப்பணத்திலே இயங்கக்கூடிய அரசாங்கம் மிகப்பெரிய அளவில் சாலைகள் சேதமடைந்து விட்டது. அதே போன்று பாலங்கள் எல்லாம் நிறைய பாலங்கள் உடைந்து விட்டது. ஒரு நம்பகத்தன்மை இழக்கக்கூடிய அளவிற்கு பாலங்களுடைய நிலைகள் உருகுலைந்து நிற்கிறது. நிறைய வடிகால் வாரியம் நிறைய வேலைகளை செய்ய வேண்டிய சூழலில் இருக்கிறது. நிறைய சகோதரர்கள் வீடை இழந்திரவே செஞ்சிட்டாங்க. நிறைய உயிர்கள் பலி பலியாகி இருக்கிறது. மனித உயிர்களை தாண்டி ஆடு மாடுகள் இன்ன பிற உயிரினங்கள் நிறைய பலியாகி இருக்கிறது இந்த மழை வெள்ளத்தின் காரணமாக. இன்னும் நிறைய மன உளைச்சலுக்கெல்லாம் பலர் ஆளாகி இருக்கிறார்கள். அன்பான சகோதரர்களே, இந்த மழை வெள்ளம் அல்லாஹுடைய புறத்திலிருந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ரஹ்மத், பரக்கத், அல்லாஹுடைய அருள் என்று அல் குர்ஆன் வாயிலாக உபதேசிக்கப்படுகிறது. இன்னொரு பக்கம் அது வேதனையாகவும் சோதனையாகவும் ஒரு சமூகத்திற்கு இறக்கப்பட்டிருக்கிறது என்பதை வரலாற்றிலே பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒன்பது கட்டளைகளை கொடுத்தான். அதுல ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா இந்த மழை வெள்ளம் தான். இந்த மழை வெள்ளம் என்கிற அந்த சோதனையை ஃப்ரௌனுடைய சமூகத்துக்கு அல்லாஹ் இறக்கும் பொழுது ஃப்ரௌனுடைய கூட்டத்தாரும் அந்த முக்கியஸ்தர்களும் வந்து மூசா நபி இடத்துல பேசுவாங்க, அல்லாஹ்விடத்துல இந்த மழை வெள்ளத்தை வந்து போக்கிற சொல்லி பிரார்த்தனை செய்யுங்க. ஏன்னா அந்த மழை வெள்ளம் மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தி இருக்கும். அப்போ அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்வாங்க, மழை வெள்ளம் போயிடும். அது சோதனையாகத்தான் இறக்கப்படும். மிக நீண்ட ஒரு வரலாறு.
அதே மாதிரி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சோதனையாக நமக்கு இந்த மழை வெள்ளத்தை கொடுத்திருக்கிறான். அருளாகவும் அது வரும், பரக்கத்தாக வரும், ரஹ்மத்தாக வரும் என்பதெல்லாம் மாற்று கருத்தில்லை. ஆனால் சோதனையாகத்தான் இது என்ன செய்யப்பட்டிருக்குது, இறக்கப்பட்டிருக்குது. ஏன்னா எல்லா மக்களும் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அந்த மழை வெள்ளத்தினால அப்படிங்கிற அந்த நிலையை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த மழை வெள்ளத்துக்குள்ள மிகப்பெரிய அளவில் மனிதநேயத்தோடு செயல்பட்ட சகோதரர்கள் உண்மையிலேயே அல்லாஹுடைய பட்டியலிலே பதிவு செய்யப்பட்டிருப்பார்கள். மிகப்பெரிய அளவில் இறங்கி களப்பணியாற்றியவர்கள், அமைப்புகள் சார்பாகவும் அமைப்புகள் இல்லாமலும் தனித்தும் பலர் இந்த மழை வெள்ளத்திலே பெருவாரியான உதவிகளை செய்திருக்கிறார்கள். ஒரு ஒரு குடும்பமே சேர்ந்து மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவர்களை தங்களுடைய இல்லங்களிலே இல்லத்திலே தங்க வைத்து அவர்களுக்கு இரண்டு நாட்கள் உணவு கொடுத்து அவர்களுடைய பொருட்களை பாதுகாத்து தங்களுடைய வீடுகளிலே மாடியில் இருக்கக்கூடிய தன்னுடைய வீடுல பாதுகாத்த அந்த நிகழ்வுகளை எல்லாம் நாம் என்ன செஞ்சோம், கேட்டு அறிந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், இது இது மாதிரி தங்களால் என்ன முடியுமோ ஒரு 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 சின்ன பொருளாக இருந்தாலும் அதை கொடுத்துதவி இந்த மழை வெள்ளத்தில் மிகப்பெரிய அளவிலே கை கொடுத்திருக்கிறார்கள். எல்லாருக்கும் அல்லாஹ் அருள் செய்யணும். இந்த இடத்துல அல் குர்ஆனுடைய வசனம் நாம் நினைச்சு பார்க்க வேண்டியிருக்குது. அல்லாஹ் சொல்றானா இல்லையா, அஹ்சின் கமா அஹ்சன் அல்லாஹு இலைக், அல்லாஹ் உனக்கு எப்படி உபகாரம் செஞ்சானோ அந்த மாதிரி உபகாரம் செய். நீ வந்து நிராசை அடைஞ்ச நேரத்துல, எதுவுமே கிடைக்காதோ அப்படின்னு கையறுபட்டு நிற்கக்கூடிய நேரத்துல, யாருமே உதவ மாட்டாங்களோன்னு வேதனைப்படக்கூடிய நேரத்துல, நமக்கு உதவுறதுக்கு யார் இருக்கா அப்படின்னு ஏங்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ் ஏதோ ஒரு புறத்துல இருந்து உங்களுக்கு உதவியை கொண்டு வந்து கொடுத்துட்டான். யோசிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில அப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கும். அப்படியான ஒரு நிகழ்வை இந்த இடத்துல செய்திருக்கிறார்கள் பல சகோதரர்கள். அல்லாஹுடைய பொருத்தத்திற்காக செய்யப்பட்ட அந்த உதவிகள் அனைத்தும் அல்லாஹ்விடத்திலே நிச்சயமாக கூலி கொடுக்கப்படும். நம்முடைய காரியங்கள் அனைத்தும் அல்லாஹுடைய பொருத்தத்திற்காக என்கின்ற அடிப்படையிலே இருக்கும் என்று நாம் நம்புகிறோம். ஆக அன்பானவர்களே, இதுல மருத்துவ உதவிகள், பொருளாதார உதவிகள், அதே மாதிரி உணவு தேவைப்படுபவர்களுக்கு உணவு, உடை தேவைப்படுபவர்களுக்கு உடை என்று எக்கச்சக்கமான உதவிகளை பல சகோதரர்கள் செய்து முடித்திருக்கிறார்கள். இன்னும் அந்த முடியக்கூடிய கட்டத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அதையும் நாம் என்ன செய்ய வேண்டியது இருக்குது, இந்த நேரத்துல நினைவு கூற வேண்டியிருக்கிறது. அல்லாஹ் அவர்களுக்கும் அருள் செய்ய வேண்டும். அதே போல நாம் இந்த மழை வெள்ளத்துல அல்லாஹ் வந்து நிறைய பாடங்களை வச்சிருக்கிறான். சோதனைன்னு சொன்னோமா இல்லையா, அல்லாஹ் நிறைய பாடங்களை என்ன செஞ்சிருக்கிறான், வைத்திருக்கிறான். அதாவது நாம ஒரு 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 கட்டத்துல நம்ம மக்கள்லாம் என்ன மனநிலைக்கு வந்துட்டாங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டினுடைய தென்பகுதிக்கெல்லாம் பெரிய அளவுல வெள்ளம் வராது ஒரு ஒரு எண்ணம். அல்லாஹ் அதை உடைக்கிறான். அல்லாஹ் நான் வருண்டா அப்படிங்கிறான். அல்லாஹ் நம்ம அந்த வட மாநில வட மாவட்டங்களை, சென்னை போன்ற சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய அந்த மாவட்டங்களை அவங்க பேரியில ஏரியில வீடை கட்டிட்டாங்க, குளத்துல வீடை கட்டிட்டாங்கன்னு பழித்து பேசி கொண்டிருந்த ஒரே வாரத்துல அல்லாஹ் எப்படி சூழலை மாத்திட்டான். அல்லாஹ் நாடுனா எங்கனாலும் மழை வரும். நீ ஏரியில கட்டினாலும் சரி, கரையில கட்டினாலும் சரி, அல்லாஹ் நாடிட்டானா? நம்மளாம் எதிர்பார்த்தோமா? எதிர்பார்க்காத இடங்களிலெல்லாம் வெள்ளம் புகுந்து நாம கற்பனையில கூட நினைச்சு பார்க்க முடியல. தொண்ணூத்தி ரெண்டுல வந்த வெள்ளம்னு சொல்றாங்க, அதுக்கப்புறம் இப்பதான் முப்பது வருஷத்துக்கு பிறகு வருது அப்படிங்கிறாங்க. ஆனா கற்பனையில் கூட செய்து நினைத்து பார்க்க முடியாத ஒரு பெரும் வெள்ளத்தை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், ஏற்படுத்தி இருக்கிறான். நம்ம எதிர்பார்க்காத இடங்கள்ல இங்கெல்லாம் வெள்ளம் வருமா அப்படின்னு நம்ம யோசிக்கக்கூடிய இடங்கள்ல அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், பெரிய அளவுல தண்ணி புகுந்து சேதங்களை ஏற்படுத்தி இருக்குது. அப்போ மற்றவங்களை இதுல கம்பேர் பண்றதுக்கு எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை. இப்போ அந்த பழக்கம் நமக்கு விட மாட்டேங்குது. இந்த வெள்ளம் இந்த மழையெல்லாம் சென்னைக்கு வந்துச்சுன்னா தாக்கு பிடிப்பீங்களா அப்படின்னு பேசுறாங்க. ஆனா உண்மையிலே அதெல்லாம் ஒரு அந்த அந்த பேச்செல்லாம் நம்ம என்ன செய்யணும், தவிர்க்கணும். அல்லாஹ் நான்னா அதை விட கம்மியான மழையை கொண்டு கூட என்ன செஞ்சிருவான், அப்படி ஒரு ஒரு ரணகலத்தை ஏற்படுத்திடுவான். அந்த அந்த வார்த்தைகளெல்லாம் நம்ம பயன்படுத்தக்கூடாது. அன்பான சகோதரர்களே, அப்ப அல்லாஹ் இதுல பாடத்தை வச்சிருக்கிறான். ஆணவம் கொள்ளாதடா, எவ்வளவு செல்வத்தை சேர்த்தாலும் சரி அல்லாஹ் நான் நானும் அழிஞ்சு போயிடும். லட்ச லட்சமா இழந்து நிற்கக்கூடிய சகோதரர்களை இன்னைக்கும் பக்கத்துல பாக்குறோம், பக்கத்து நகரங்கள்ல பாக்குறோம், லட்ச லட்சமா இழந்து நிற்கிறாங்க. இருபது லட்சங்கிறாரு ஒருத்தர், ஒருத்தர் நாற்பதுங்கிறாரு. எங்க வியாபாரமே போயிருச்சு, எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஒரு ஒருத்தவங்க வீடு இடிஞ்சதை ஒரு பெரிய அளவுல தனக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய இழப்பாக கருதி புலம்பக்கூடிய வீடியோக்களை எல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ இழப்புங்கிறது எல்லா பகுதியிலும் சர ஒரு ச ஒவ்வொருத்தருடைய பார்வையிலும் ஒவ்வொரு வகையான இழப்புகள் ஏற்பட்டிருக்குது. ஆனா ஆணவம் என்பது, தற்பெருமை என்பது கூடாது என்பதைத்தான் அல்லாஹ் இங்க என்ன செஞ்சிருக்கிறான், ஒரு பாடமாக கொடுத்திருக்கிறான். அதே நேரத்துல உபகாரம் செய்யணும், அதை இப்படித்தான் செய்யணுங்கிறத இந்த சமூகம் சமூ மொத்த சமூகத்திற்கும் கற்றுக் கொடுத்திருக்கிறது. மிக நிறைய பாடங்களை இந்த மழை வெள்ளம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. இது போன்ற ஒரு சூழல் நமக்கு மட்டுமல்ல, மொத்த மொத்த உலகத்திலையும் யாருக்கும் என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. அல்லாஹ் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அல் குர்ஆன்ல சொல்ற மாதிரி வல நபுலுவன்னக்கும் பிஷையின் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வஸ்ஸமராத்தி வபஷ்ஷிரிஸ் சாபிரீன். உங்களை ஓரளவு அச்சத்தாலும் பயத்தாலும் உயிர் இழப்புகளாலும் பல வகைகளாலும் இன்ன பிற வகைகளிலாலும் அல்லாஹ் என்ன செய்வான், சோதிப்பேன்னு சொல்றான். அப்ப அந்த சோதனைகளின் போது வபஷ்ஷிரி சாபிரின், பொறுமையாளர்களுக்கு சுப செய்தி சொல்லுங்க அப்படிங்கிறது தான் அல்லாஹுடைய உபதேசம். ஆக நாம் இந்த மழை வெள்ளத்தினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்புகளுக்கு அல்லாஹ்விடத்துல பொறுப்பு சாட்டுவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதில் ஏதாவது என்ன செஞ்சிருப்பான், நன்மைகளை வைத்திருப்பான். நமக்கு ஏற்பட இருக்கக்கூடிய பெரிய இழப்புகளை தடுப்பதற்கு அதை ஒரு காரணமாக வைத்திருப்பான். ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அல்லாஹ் சும்மா உங்களுடைய சொத்துக்களை எல்லாம் இப்படி ஒரு சோதனையை கொண்டு என்ன செய்ய மாட்டான், அழிக்க மாட்டான். அப்ப இது அழிஞ்சு போயிருச்சு, இதுல இழப்பு ஏற்பட்டுருச்சு, வீடோ கடையோ இன்ன பிற வாகனங்களோ ஏதோ ஒரு இழப்பு ஏற்பட்டுருச்சுன்னா அல்லாஹ்விடத்தில் நம்ம முறையிடுவோம். அல்லாஹ் இதைவிட சிறந்ததை தருவான் என்கின்ற நம்பிக்கை வைப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருவதற்கு போதுமானவன், மிகப்பெரிய ஹசானாவுக்கு சொந்தக்காரன். அல்லாஹுடைய அந்த ஹசானாங்கிறது குறையலை. அல்லாஹ்விடத்தில் கேளுங்க, மன்றாடுங்க, மீண்டும் முயற்சி செய்யுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு அபிவிருத்தியையும் பரக்கத்தையும் தருவானாக என்று பிரார்த்தித்து இந்த பாடங்களை நம்முடைய வாழ்விலே நினைவு கொண்டு இன்னும் அந்த மழை என்ன பாடங்களை சொல்லி தந்திருக்கிறதோ அந்த பாடங்களை நம்முடைய வாழ்வில் எடுத்துக்கொண்டு நம்முடைய வாழ்வை அடுத்த கட்டத்தை சீர்படுத்தி நாம் வாழ்வதற்கு அல்லாஹ் அருள் செய்வானாக என்று கூறி நிறைவு செய்கின்றேன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தகுஃபிருல்லாஹ் லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.